கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, நீ எல்லாரிலும் மேன்மையாய் இருப்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எனக்கு யார் யாரெல்லாம் எல்லார் நடுவிலும் தலைகுனிந்து அவமானத்தோடு கண்ணீரோட நிந்தையோட போராட்டத்தோடு இருக்கீங்களோ உங்கள் எல்லாரையும் கர்த்தர் பார்த்து சொல்கிறாரு, எல்லாரிலும் எல்லாவற்றிலும் எல்லார் நடுவிலும் உன்னை நான் மேன்மையாக வைப்பேன். உன்னை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு மனுஷன் உங்களை மேன்மைப்படுத்துகிறான்னா அவன் உங்களை கீழே போட்டு உடைக்க போகிறான் அப்படின்னு அர்த்தம். யார் யாரெல்லாம் எந்தெந்த மனுஷங்க மேன்மைப்படுத்தினாங்களோ ஒரு நாள் அவங்களே உங்களை கேவலப்படுத்துவாங்க, அவங்களே உங்களை அவமானப்படுத்துவாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை ஒரு மனுஷன் மேன்மைப்படுத்தணும்னு நினச்சிட்டார்னா அதை பிசாசாலையும் தடுக்க முடியாது, எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது, எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது. இதுதான் உண்மை. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உபாகமம் 28:1 வாசித்து பாருங்க. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை எல்லாரும் நடுவிலையும் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பா. அதில் சந்தேகமே இல்லை. எனக்கு நீங்கள் உங்களை மேன்மைப்படுத்தாதீங்க. என்னால் அல்ல ஆண்டவர், எப்பவுமே ஆண்டவருடைய சமத்தில் தாழ்த்துங்க. உங்கள் லைஃப்பில் மேன்மை வரணுமா? ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கர்த்தர் கட்டாயம் மேன்மைப்படுத்துவார். அதுதான் தாழ்மை. வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் 15:33 கடைசி வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீதிமொழிகள் 18:12 வாசித்து பாருங்க.
ஒரு மனுஷனுக்குள்ள அழிவு வரும் அன்பு அவனுக்குள்ள மனமேட்டிமை வருகிறது. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மையே நம்ம லைஃப்பில் மேன்மையை கொடுக்கும். எப்பெல்லாம் நம்ம தாழ்த்துகிறோமோ பாருங்க, ஆண்டவர் சொன்னார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன் கூட இருக்கிறா. கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னான் நியாயாதிபதிகள் 6:12. அடுத்தவன் என்ன சொல்கிறான்? என் குடும்பத்தில் நான் எளியவன், என் தகப்பன் வீடு ஒரு சின்ன வீடு, எல்லா கோத்திரத்திலும் என் கோத்திரம் சின்னது, நான் எல்லாரிலும் இளையவன், நான் எப்படி தாழ்த்தின கிதியோனை கர்த்தர் மேன்மைப்படுத்தினான். பாருங்க, ஒரு பெரிய சீரியனுடைய இராணுவத்தையே இல்லாமாக்கிட்டான். கர்த்தர் கிதியோனோடு கூட இருந்தான். கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை மேன்மைப்படுத்துவா. யாரும் அதை தடுக்க முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களோடு கூட இருந்து இவர்களை மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.